வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு உரிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாதிரி சூரிய மின்சக்தி கிராமத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மகளிர் உரிமைத் தொகை பெற தகுதியுடையவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். தேசிய அளவில் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசைப் பட்டியலில் சென்னை ஐ ஐ டி முதலிடத்தை பிடித்தது. இங்கிலாந்து ஓபன் ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுகிசாய் பாலா சிங்ஹா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு உரிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை சுட்டிக்காட்டி அவர் இக்கருத்தை பதிவு செய்துள்ளார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொள்ளும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாதிரி சூரிய மின்சக்தி கிராமத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மாவட்டந்தோறும் ஒரு கிராமம் என்ற அடிப்படையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக எரிசக்தித்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படும் கிராமங்களுக்கு மத்திய அரசின் மானியமாக ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிராமங்கள் எரிசக்தியில் தன்னிறைவை எட்டும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் இதற்காக எண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இருநூற்று அறுபத்தோரு ஊரக குடியிருப்புகளுக்கான குடிநீர் திட்டப் பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். காணொலி வாயிலாக அவர் இப்பணிகளை தொடங்கி வைத்ததாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த குடிநீர் திட்டங்கள் நானூற்று அறுபத்தோரு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் திருவள்ளூர், தேனி, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் பயனடைவார்கள் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உரிமைத் தொகை பெற தகுதியுடையவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் நள்ளி ஊராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பதினைந்து அரசு துறைகளின் சேவைகள் மக்களுக்கு எளிதில் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அரசு திட்டங்களின் பலன்கள் மக்களை சென்றடைவதில் ஏற்படும் கால தாமதத்தை தவிர்க்க இது உதவிடும் என்று Thiru K K S S R Ramachandran கூறினார். செம்மொழி தினம் அடுத்த ஆண்டு முதல் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கொண்டாடப்படும் என்று தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் கூறியுள்ளார். இன்று உதகமண்டலத்தில் நடைபெற்ற தமிழ் ஆட்சிமொழி பயிலரங்கில் கலந்து கொண்டு அவர் பேசினார். தமிழ் வளர்ச்சிக்காக அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெறவுள்ள முத்தமிழ் முருகன் மாநாட்டில் ஒரு லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்ப்பதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். இந்த மாநாடு நடைபெறவுள்ள பழனியாண்டவர் ஆண்கள் கலைக்கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த மாநாட்டிற்கு வரும் பக்தர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், தங்குமிடம் போன்ற வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும் என்றும் அவர் கூறினார். முருகப்பெருமானின் பெருமைகளை கூறும் வகையில் கண்காட்சி அரங்குகளும் அமைக்கப்படுவதாக திரு சேகர் பாபு தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகர மக்கள் வரும் காலங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடி முத்தையாபுரம் இடையேயான உப்பாத்து ஓடை தூர்வாரும் பணியை இன்று தொடங்கி வைத்து அவர் பேசினார். மழைக்காலங்களில் கோரம்பள்ளம் குளம் நிரம்பினால் இந்த ஓடை வழியாக தண்ணீர் கடலுக்கு செல்லும் என்று கூறிய அவர், இதில் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் குடியிருப்பு பகுதிக்குள் தண்ணீர் புகுந்ததாக குறிப்பிட்டார். இதனை கருத்தில் கொண்டு இந்த ஓடையின் கரைகளை பலப்படுத்தும் பணி நடைபெற்று வருவதாகவும் திருமதி கீதா ஜீவன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர்கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம். நாடு முழுவதும் நடைபெற்று வரும் இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கத்தில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர். இதற்காக அஞ்சலகங்களில் தேசிய கொடி விற்பனையும் நடைபெற்று வருகிறது. தேசிய கொடியேற்றும் இயக்கம் தொடர்பான விழிப்புணர்வு பேரணிகளும் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் தெக்கலூரில் உள்ள பள்ளியில் எழுபத்து எட்டாயிரம் மாணவர்கள் தேசிய கொடியை ஏந்தியவாறு பத்மாசனம் செய்து சாதனை படைத்தனர். எழுபத்து எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எழுபத்து எட்டு வினாடிகள் பத்மாசனத்தில் ஈடுபட்டதாக இதில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர்.
என் பெயர் தீபன். வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் அவங்களோட அசோசியேட் பண்ணி பத்மாசனா போஸ்ட்ல ஒரு எழுபத்தி எட்டு செகண்ட்ல நம்மளுடைய இந்திய தேசிய கொடியை வந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் வேவ் பண்ணி ஒரு செவன்டி எயிட் செகண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ரெக்கார்ட் வந்து பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு யோகா மேலையும் அதே மாதிரி அவங்களுக்கு மெடிடேஷன் இதே மாதிரியான ஒரு நல்ல பயிற்சிகளுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம்.
நாங்க எல்லாரும் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எழுபத்தெட்டாயிரம் மாணவ மாணவிகள் எழுபத்தெட்டு வினாடிகள் தேசிய கொடியை பத்மாசனத்துல அசைத்து வேர்ல்ட் ரெக்கார்ட் படைத்திருக்கோம்.
சரவணகுமார். இந்த ரெக்கார்டு எதுக்கோசரம் பண்றோம் அப்படின்னா, அவேர்னஸ்க்கோசரம் இல்லாம நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸ் மிக சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி சில்ட்ரன்ஸுக்கு சின்ன வயசுல இருந்தே நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே பத்தி சொல்லி இந்த மாதிரி வேர்ல்ட் ரெக்கார்டு ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி நாற்பது ஸ்கூல்ல எழுபத்தெட்டாயிரம் பேருக்கு மேல கவர்மெண்ட் ஸ்கூலு, தனியார் பள்ளிகள், யோகா இன்ஸ்டியூட், இண்டிவிஜுவலா வீட்டில இருந்து பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஜூம் மீட்டிங்ல வந்து பண்ணியிருக்காங்க. இது இது மிகப்பெரிய சக்சஸ் ஆகிருக்குது.
தேசிய அளவில் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் இதனை வெளியிட்டார். இதன்படி ஒட்டுமொத்த பிரிவில் சென்னை ஐ ஐ டி முதலிடத்தை பிடித்தது. சிறந்த பல்கலைக்கழகத்திற்கான பட்டியலில் பெங்களூருவில் உள்ள இந்திய அறிவியல் கழகமும், கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலில் தில்லி ஹிந்து கல்லூரியும் முதலிடத்தை பிடித்தன. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறினார்.
தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது. தற்பொழுது தமிழக பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கரூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் பனிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் இன்று தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் இன்று வழங்கினார். மத்திய அரசின் மக்கள் தொடர்பகம் சார்பில் பெரம்பலூர் மாவட்டத்தில் அரசு நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி பெரம்பலூர் ராசி திருமண மண்டபத்தில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறுகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள அஞ்சல் அலுவலகங்களில் விற்பனை செய்யப்படும் தேசிய கொடியை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தின் காவல்துறை கண்காணிப்பாளராக திருமதி ஸ்ரேயா குப்தா இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் தொடர்ந்து பயன்களை பெற விரும்புவோர் தங்களது கே ஒய் சி விவரங்களை இ சேவை மையத்தின் மூலமாக இணைக்குமாறு ஆட்சியர் திரு லட்சுமிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு இன்று மாலை முதல் வினாடிக்கு முப்பத்து ஐந்தாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்து ஓபன் ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுகி சாய் பாலா சிங்கா கோபிநாத் சிங் வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆடவர் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார்.
காங்கோவில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வல் தேவ் அதில் கல்யாண்பூர் இணை பட்டம் வென்றது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகள் வரும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்குகின்றன. இந்தியாவின் சார்பில் எண்பத்து நான்கு பேர் இதில் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு உரிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாதிரி சூரிய மின்சக்தி கிராமத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மகளிர் உரிமைத் தொகை பெற தகுதியுடையவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். தேசிய அளவில் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலில் சென்னை ஐ ஐ டி முதலிடத்தை பிடித்தது. இங்கிலாந்து ஓபன் ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுகி சாய் பாலா சிங்கா வெள்ளிப் பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.